ஓம் சாய்ராம். சாய்ராம் வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்திலிருந்து நான் உங்களை சந்திக்கிறேன். என்னடா துவாரகமாய் ஆலயத்திலிருந்து சந்திக்கிறேன்னு சொல்கிறீங்களா? கண்டிப்பாக ஷிரடியில் இருக்கிறதும் நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாய் ஆலயம் தான் சாய்ராம். ஏன்னா அதுதான் நமக்கு தாய். நமக்கு ஷிரடியில் இருக்கிற அந்த துவாரகமாய் ஆலயத்தில் உட்காந்து மற்றவங்களுக்காக பிரார்த்தனை பண்ணும்போது அவ்வளவு ஒரு சந்தோஷம். நம்ம கும்மிடிப்பூண்டியில் இருக்கிற துவாரகமாயில் உட்கார்றது உணர்வு இங்கேயும் வருது. கண்டிப்பாக அப்பாவுக்கு மிகப்பெரிய நன்றி. ஏன்னா இந்த பயணத்தில் எல்லாருடைய பிரார்த்தனையும் சுமந்து கொண்டு வந்து அப்பாவோட பாதத்தில் வச்சுட்டேன். உண்மையிலே அப்பா அந்த பிரார்த்தனை எல்லாத்தையும் நிறைவேற்றி கொடுப்பான்ற நம்பிக்கை நமக்கு பரிபூரணமாக இருக்குது. பல்வேறு அனுபவங்கள், பல்வேறு நிகழ்ச்சிகளை அப்பா நமக்கு இந்த அனுபவத்தில் கொடுத்துருக்கிறாரு. இப்போ நாம் அதை பற்றிலாம் பேசுகிறதுக்கு நேரம் இல்லை. ஏன்னா இப்போ எல்லாருக்காகவும் பிரார்த்தனை மட்டும்தான் செய்ய போகிறோம். டெய்லி பிரார்த்தனை, காலையில் அதிகாலையில், அதேமாதிரி இரவு. காலையில் இப்போ பார்க்குறது காலை ஆரத்தி, அப்பாவோட ஆரத்தி மிக சிறப்பாக கலந்து கொண்டோம். இதில் நான் எங்கே உட்காந்தேன்னா, இன்றைக்கும் அப்பா சாவடியில் தான் அப்பா என்னை உட்கார வச்சார் சாய்ராம். சாவடியில் தான் இன்றைக்கி ஆரத்தி. நைட்டில் நான் துவாரகமாயி, பகலில் சாவடியில் தான் உட்காந்து காலை ஆரத்தி அங்கே தான் நான் பார்த்தேன். உண்மையிலேயே அப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகள். சாவடி மிகவும் சக்தி வாய்ந்த இடம். அதுவும் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், பாபா ஒரு நாள் இங்கே தூங்குவார், ஒரு நாள் அங்கே தூங்கினார். இப்படி இரண்டு இடத்துலையும் அவர் படுத்து தூங்கியிருந்தார். இந்த ரெண்டு இடத்துலையுமே படுத்து அவர் தங்கினதுனால ரெண்டு இடமே அவ்வளவு புனிதம் வாய்ந்தது தான். எனவே துவாரகமாயில் உட்காந்த அதே சக்தியோட சாவடியில் இன்றைக்கி பிரார்த்தனை செஞ்சோம். காலையில் ஆரத்தி. உண்மையிலே அப்பா ஏதோ ஒரு விஷயத்துக்காக தான் அங்கே நம்மளை உட்கார வச்சார். ரெண்டு இடத்துலையும் உட்காந்து உங்களுடைய பிரார்த்தனையை அப்பா பாதத்தில் வச்சுட்டு வந்தேன். அதே போல் கோபுர தரிசனம் நமக்கு கோடி புண்ணியத்தை தரும். அப்பாவோட அந்த கோபுர தரிசனமும் அங்கே பக்கத்தில் இருக்கிற அந்த வேப்ப இலையும் பார்க்கறதுக்கு உண்மையிலேயே பெரிய மகிழ்ச்சி. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைன்றதுனால நான் அதிகாலையில் போனதுனால ஆள் நடமாட்டமே இல்லை. பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப கூட்டம் கம்மி தான் இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை. நான் எப்பயுமே நம்மளுடைய அந்த கூட வர்றவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக அந்த தரிசனம் பண்ணிட்டு வரணும். அதுதான் ரொம்ப முக்கியம். வந்திருக்கிறவங்க எல்லாருமே அவ்வளவு ஈஸியாக அப்பா முன்னாடி சமாதி மந்திரில் ஒரு 20 நிமிஷம் அவங்க உட்காந்துருந்தாங்க. அந்த அளவுக்கு கூட்டம் குறைவாக இருக்கிற நேரத்தில் தான் அவங்கள கூப்பிட்டுன்னு போனேன். அது சில நேரங்களில் நாம் அப்படி தான் கூப்பிட்டுன்னு போனோம். ஏன்னா என் கூட வந்தவங்க எல்லாருமே 60 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க தான். எல்லாரையும் இட்டுன்னு போயிட்டு அவ்வளோ அழகாக உட்கார வச்சு அங்கே 20 நிமிஷம் உட்காந்தாங்க தராம. அவங்களுக்கே பெரிய ஆச்சரியம், இவ்வளோ நேரம் நம்ம அங்கே நிற்க வர்றாங்கன்னு. அதேமாதிரி அங்கே கூட்டம் இல்லைன்னா யாரையும் தள்ளிலாம் விட மாட்டாங்க. ஷிரடியா சமஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் கூட்டம் இல்லைன்னா யாரையும் போங்க போங்கன்னு சொல்ல மாட்டாங்க. பொறுமையாக உட்காந்து அங்கே தரிசனம் பண்ணலாம்.
கூட வந்தவங்க எல்லாருமே சொன்னாங்க, 20 நிமிஷம் உட்காந்து சார் ரொம்ப சந்தோஷமான திருப்தியாக இருந்தது. நம்ம சமாதி மந்திரில் 20 நிமிஷம் உட்காந்தோன்னே பார்த்துங்க, அவ்வளோ அளவுக்கு பொறுமையாக அவங்க எல்லாம் தரிசனம் பண்ணியிருக்கிறாங்க. கண்டிப்பாக உங்களை எல்லாரையும் அப்பா ஷிரடிக்கு கூப்பிடணும், நீங்களும் அந்த தரிசனத்தை பெறணும். இப்போ இந்த சாவடி தரிசனத்தை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுங்க. இவருடைய பாதத்தில் 2 நாள் உட்காந்து பிரார்த்தனை பண்ணியிருக்கிறேன். அப்பா சாவடியை சாயப்பா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அற்புதத்தை காட்டுவார். உங்கள் பிரார்த்தனை நிறைவேறுச்சின்னு சொல்லி நீங்கள் திரும்பி எனக்கு சொல்லும் போது தான் ரொம்ப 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 சந்தோஷம் சாய்ராம். அப்பா உங்கள் வாயிலிருந்து அந்த நல்ல வார்த்தையை சொல்ல வைப்பார். உங்கள் பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேறும். அதே போல் இந்த வீடியோ பார்க்கறதுக்கு பாபாவோட அருள்லாம் தேவையில்லை, நீங்களே பார்க்கலாம். ஏன்னா சாய் அருள் இருந்தால் தான் பார்க்கணுன்னா அப்படி இல்லை. உங்களுக்கு பாபா காட்டுவார், தேவைன்னா காட்டுவார், இல்லைன்னா காட்ட மாட்டார். அப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகள். இந்த நாள் இனிய நாளாக அமையணும், உங்கள் வாழ்க்கையில் ஒரு வெற்றி நாளாக அமையணும் சொல்லி நாங்களும் இங்கே பிரார்த்தனை பண்ணுறோம். இனி வருங்காலெல்லாம் நமக்கு வெற்றி நாளாக அமைஞ்சு நம்மளுடைய வாழ்க்கையை அப்பா உயர்த்தி தரணும்னு சொல்லி வேண்டிக்கிறோம் தாயராம். அப்பாவுக்கு கோடான கோடி நன்றி. இந்த வாய்ப்பை எனக்கு தந்ததுக்கு உண்மையிலே அப்பாவுக்கு நன்றி சொல்லிக்கொண்டே இருக்கணும். அப்பா பாதத்திலே சரணாகதி அடையணும்னு சொல்லி அப்பா கிட்ட நான் பிரார்த்தனை பண்ணிட்டு வரேன் சாய்ராம். ஓம் சாய்ராம், ஓம் சாய்.